Hi, my dear beautiful peoples. Good morning. Eh? என்ன லூசு லூசு சொல்கிறீங்களா? தப்பு இல்லை, it's correct man. ஆமாம், அந்த லூசு லூசு சொல்கிறாங்க எல்லாருக்கும். ஆஹா ஓஹோ, பேஷ் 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 பேஷ், thank you thank you thank you. அதுதான் ஒரு thanks அள்ளி போட்டு போயிட்டே இருக்கணும். இப்போ உங்கள் மூஞ்சி ஒரு தடவை கண்ணாடியில் பார்த்தா எவ்வளோ காண்டாவுறீங்க? உங்கள் மூஞ்சி கண்ணாடியில் பார்க்கும்போது அவ்வளோ காண்டாவுறீங்க. மூஞ்ச பார்த்துக்கினே இருக்குன்னு தான் காண்டு வரும். அதை வரணும் வரணும். Okay, anyway, have a beautiful great day. Thank you thank you. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். எனக்கு பூரா போட்டு சாவடிக்க போகிறேன். அடுத்து அடுத்து ஹாய். அப்புறம் ரொம்ப கஷ்டமான ஒரு கேள்வி வந்தே எனக்கு கிடைக்கல. ஏங்க, இந்த மியூசிக்கு ஞானி யாருங்க? மியூசிக் இசை ஞானி யாருங்க? ப்ளீஸ் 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 தெரியல, சொல்ல தெரியல. அது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். கூ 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 குயில். காசுலாம் கேட்காது. ஐயோ, ரைட்ஸ்லாம் கேட்காதுப்பா, ரைட்ஸ்ப்பா கேட்கவே கேட்காதுங்க. ஆமாம், இந்த சூத்து துடைச்சிட்டு போடுறான் பாரு பேப்பரை, அதுக்கு கூட ரைட்ஸ் வாங்கி வச்சுன்னுக்குறாங்கப்பா. ஐயோ சார், மியூசிக்கு தந்தை யார் என்றால் பீத்தோவன், சினிமாவுக்கு தந்தை யார் என்றால் சார்லி சாப்ளின். இவ்வளோ பேசுறியா, உன் தந்தை யாருன்னு என்ன கேட்குறீங்களா? தெரியாது தெரியாது. அப்பன் யார், ஞானி யார் தெரியாத வரைக்கும் தான் உலகம் உண்மை. ஓகேவா? அடுத்த வீடியோ பேசுவோம். அப்புறம் நீங்கள் நினைவீங்க, யார் எவன் லூஸு, எப்போ பார்த்தாலும் ஆள் இல்லாத டீ கடையில் டீ ஆற்றினுக்கிறானேன்னு. முதல்ல இன்னும் தானே ஐயோ ஜென்மமே ஜென்மமே, நான் டீ கடை நடத்துறது எனக்கு தான். நான் ஒரு நாளைக்கு ஐம்பது டீ குடிப்பேன். அதுக்கு தான் நானே போட்டுப்பேன், நானே குடிச்சிப்பேன். ஏதாவது இந்த இப்படி போகும் பாரு லூஸு பைத்தியங்க மென்டலுங்க ஓசியில் குடிக்குமே, அது வந்து குடிச்சிட்டு காசு கேட்டால் கிளாஸை தூக்கி நம்ம மூஞ்சில் அடிக்கும். நம்ம ஆத்திரத்தில் சுட்டு அடிக்கிறதுல பாய்லர் அப்படியே மொத்தமாக தூக்கி அது மூஞ்சில் ஊற்றிடும். அதுக்கு தான் நீ பார்த்தா பாரு, குடிச்சா குடி, குடிக்காதப்பா. சரி விஷயத்துக்கு வரேன், போகலாமா? எங்க எங்க எலன் மஸ்க் எலன் மஸ்க் இருக்காத பங்கர்லாம் கட்டி வச்சுருக்கிறான், பேரிடர் வந்தால் போய் ஒழிஞ்சிக்கிறதுக்கு. நமக்கு போகலாமா? நீ எலன் மஸ்க் ஆயிரு, உலகத்தில் எவ்வளோ சொந்தமாக கூட வாங்கி வச்சுக்கிறான். முனையும் உண்டாது உண்மை என்ன தெரியுமா? Ash to ash, dust to dust, ஏது ஏது. அதாவது சொல்கிறேன் தெரிஞ்சுக்க, என்னது? சாம்பலோடு சாம்பலாக, தூசோடு தூசாக, மண்ணோடு மண்ணாக மயிரா போ. அல்ல அலெக்சாண்ட்ரியோ கடைசி காலத்துலலாம் தெரிஞ்சுக்கினா போகும்போது என் கையில் ஒன்றும் இல்லை, இந்த ஒரு ஓட்டை இங்கே ஒரு ஓட்டை வை, நான் அப்புறமா பேசுகிறேன். நீங்கள் எப்போவுமே குறை சொல்லின்னு இருக்கிறாருங்க. ஆ அப்போ என்னங்க சொல்லணும்? ஆ நீ பாவம் செஞ்சுக்கிட்டே இருன்னு சொல்லணுமா? குறை சொல்லாதவன் உலக துரோகி, குறை சொல்லாதவன் உலக துரோகி, அயோக்கியன். நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளாக குறை தவிர வேற என்ன இருக்கு? நிறைவாக இங்கு என்ன இருக்கிறது? ஆமாம், அஞ்சு அஞ்சு தான் இருக்குது நிறைவோடு. ஐம்பூதங்கள், நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, அது மட்டும்தான் சுத்தம். இது எல்லாம் அசுத்தம். அதனால் குறை சொல்லாதவன் அயோக்கியன், குறை சொல்பவன் நியாயஸ்தன், நீதிமான், பாக்கியவான். குறையை கண்டுபிடி கண்டுபிடி மண்டையிலே அடி சாவடின்ற. ஏங்க உங்களை கேட்குறேன், ஏசுநாதர் என்ன வேலைங்க பார்த்தாரு? சாக்ரடீஸ் என்ன வேலைங்க பார்த்தாரு? ஜான் லெனன் என்ன வேலை பார்த்தாரு? ஜான் கென்னடி என்ன வேலை பார்த்தாரு? ஆ சொல்லுங்கள். பெர்னாஷா என்ன வேலை பார்த்தாரு? ஆ சாக்ரடீஸ் என்ன வேலை? எவ்வளோ எல்லாரும் எல்லாரும் சாக்ரடீஸை விஷம் வச்சு கொள்ளுங்க, ஏசுநாதரை சிலுவையில் அரைஞ்சு கொள்ளுங்க, ஜான் கென்னடியை ஷூட் பண்ணி கொள்ளுங்க, ஜான் லெனானை ஷூட் பண்ணி கொள்ளுங்க, எல்விஸ் பிரஸ்லியை ஷூட் பண்ணி கொள்ளுங்க. எல்லாரும் குறைகளை சரி செய்து தானே கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. குறைகளை சரி செய்து கொள், அதை கண்டுக்காம தண்டுக்காம வீட்டெல்லாம் இப்போ வந்துட்டு இருக்க இயற்கை உன்னை பேரிடரில் வச்சு வச்சு செய்யப்போது. பார்த்துக்க பார்த்துக்க. குறைகள் எவன் செஞ்சிருந்தாலும் மொண்டாட்டியோ பிள்ளையோ தம்பியோ தங்கச்சியோ நீதி தான் நீதி தான், நேர்மண்ண நேர்மண்ண அங்கேயே அடித்து பணமாக்கிட்டு ஜெயிலுக்கு போயிருக்கணும். நீ நீ தவறிட்ட, அதான் பேரிடர் வருது. உன்னை அள்ளி வச்சு பரோட்டா குத்து குத்தி விட துண்ண போது பார்த்துக்க. El Nino end of days right johnbosco.